Friends, இப்போ பரணிக்கு வந்து நம்ம வந்து சர்க்கிள் போடுற கிளாஸ் சொல்லி கொடுத்துருக்கோம். சர்க்கிள் போடுறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 8 போடுறதுக்கு முன்னாடி சர்க்கிள் போடணும். நம்ம வந்து டேர்னிங் ஒரு சிலர் வந்து ரொம்ப டேர்ன் பண்ணவே வளைக்க வராது. அப்படி இருக்கவங்க வந்து சர்க்கிள் கிளாஸ் வந்து பழகிக்கலாம். சர்க்கிள் போட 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 நமக்கு வந்து டேர்னிங்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி 8 வந்து வளைச்சி வர்றப்ப நம்மளுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வளைச்சி வராது. அப்போ சர்க்கிள் கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு லெஃப்ட்டில் ஒரு 10 ரவுண்ட், ரைட்டில் ஒரு 10 ரவுண்ட் போட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து சர்க்கிள் போடுறது வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த சர்க்கிள் போட சொல்கிறது. டேர்னிங்கில் கொஞ்சம் வந்து உடம்போட சேர்த்து வளப்பா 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 ஹேண்ட் பாரோட சேர்த்து உடம்பையும் வளைக்கணும். Very good, very good, very good. வாங்க வாங்க, வரலாம் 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 வரலாம். சூப்பர்ப்பா, வெரி குட், சூப்பராக பண்ணுறாங்க பரணி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பரணிக்கு வந்து நம்ம வந்து டே 10th இன்னைக்கு வந்து 8 போகிற கிளாஸ் சொல்லி கொடுத்துருக்கோம். வாங்க வரலாம் வாங்க. அவங்க நம்மகிட்ட தான் லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. Last day. Very good. ரெண்டு கல்லுக்கு நடுவில் போங்க. Very good, super. திருப்புங்க திருப்புங்க, நல்லா ஒட்டி திருப்புங்க திருப்புங்க. ரவுண்டை பெருசா போட்டீங்கன்னா தான் அழகா வரும். திருப்புங்க திருப்ப திரும்ப திரும்ப ரெண்டு கல்லுக்கு நடுவுல. திரும்ப ஷோல்டரோட சேர்ந்து ஹேண்ட் பாரையும் வளைக்கணும். Very good, super. அவ்வளவுதான். Very good, very good, very good, very good. வரலாம். திரும்ப ரெண்டு கல்லுக்கு நடுவுல. பரவாயில்ல, கால் ஊண்டுனாலும் பரவாயில்ல. அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம கால் ஊண்டாம வந்துரும். ஒரு சில ஸ்டெப்பு வந்து கால் மேல தூக்கி தான் வரும். ஒரு சில ஸ்டெப்பு வந்து கால் ஊண்டாம வரும். அடுத்தடுத்து நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணோம்னா ஈஸியா பிராக்டிஸ் பண்ண பண்ண வந்துரும். பரவாயில்ல, சூப்பரா ஓட்டிடுச்சு. எல்லாமே நம்மகிட்ட வந்து அழகா எல்லா ஸ்டெப்புமே கத்துக்கிட்டாங்க. பேசிக்ல இருந்து பேலன்ஸ்ல இருந்து 8 போற வரைக்கும் ஒரு ஆளை பேலன்ஸ் பண்ணி ஓட்டுறது, மெயின் ரோட்ல இருந்து எல்லாமே நம்ம பரணிக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டோம். பரணி எல்லாமே கத்துக்கிட்டாங்க. லைசன்ஸும் நம்மகிட்ட தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. சூப்பரா ஓட்டிட்டாங்க. வெரி குட்பா, வெரி குட்பா, வெரி குட்பா. திருப்புப்பா, திருப்பு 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 போ. Very good, super. ரெண்டு கல்லுக்கு நடுவுல. திருப்பு. ஷோல்டரோட சேர்ந்து ஹேண்ட் பாரையும் வளைக்கணும். லைட்டா வளைச்சு கொடுக்கணும். அந்த ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல்லே திருப்பிடணும். ஏன் காலை ஊண்டி ஊண்டி போடுற? ஊண்டாம போடு போடு. வரட்டு, வரலாம். வா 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 வா. திரும்ப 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 திருப்பு. அவ்வளவுதான். வெரி குட். திருப்பிடு. திருப்பு. Very good, super. திருப்பிடு. திரும்ப வள. Very good, very good, very good, very good, very good.